நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு, ஏன் இந்திய ஆடியன்ஸ்க்கு ஆரம்ப காலத்துலேருந்து ஹாலிவுட் படங்கள் அப்படின்னாவே ஒரு மோகம். காரணம் என்னன்னா, இந்த உலகத்தரமான படங்கள் வருது பார்த்தீங்களா, அந்த படங்கள் கிடையாது, சண்டை படங்கள், புருஸ்லி படங்கள், ஜாக்கிசான் படங்கள், அர்னால்டு படங்கள், அர்னால்டு தாண்டி இன்னும் நிறைய லேட்டஸ்ட் ஹீரோக்கள்லாம் ஆக்ஷன் ஹீரோக்கள்லாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு பழக்கம், பரிச்சயம். காரணம், ஆக்ஷன் படங்களை, அதுவும் ஹாலிவுட் ஆக்ஷன் படங்களை வந்து நம்ம ஆடியன்ஸ்லாம் எப்படி வேற லெவலில் தியேட்டரில் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வரிசையில் ஏகப்பட்ட ஹாலிவுட் படங்கள் தமிழ் டப்பிங்கில் பட்டை கிளப்பியிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம் எப்படிலாம் நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா? ஒரு பாகமா இரண்டு பாகமா எத்தனை பாகங்கள் வந்திருக்கு. அந்த படத்தில் அந்த ஆக்ஷன் காட்சிகள்லாம் வேற லெவலில் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். திரும்ப திரும்ப தியேட்டரில் போய் பார்த்து அந்த இரண்டு ஹீரோக்களையும் எப்படி கொண்டாடணும், அதுவும் நம்ம பால் வாக்கரும் விண்டீசலும் எப்படியெல்லாம் மிரட்டியிருப்பாங்க அந்த இரட்டையர் ஜோடி. ரேஸ்னா அதான் ரேஸு, சேசிங்னா அதான் சேசிங், அப்படி இருக்கும் படம் முழுக்க தெரிக்கும். ஸோ அந்த படங்களோட பாகங்கள் கிட்டத்தட்ட பத்து பாகங்கள் வந்துருச்சு. என்ன துரதிருஷ்டவசமாக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பால் வாக்கர் இறந்துட்டார். ஸோ அப்படிப்பட்ட படங்களை நம்ம ரசிகர்கள்லாம் கொண்டாடி தீர்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு படத்தில் தமிழ் ஹீரோலாம் நடிக்க முடியுமாயா அப்படின்னு நம்ம ஆளுங்க கேட்பாங்க இல்லையா? அதற்கு ஒரு ஹீரோ முடியும், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம அல்டிமேட் சார் தல ajithkumar தான் சொல்லிக்காரு. ஆக்சுவலி அவர்கிட்ட இந்த கார் ரேஸில் கலந்துக்கும் போது அவர்கிட்ட வந்து லேட்டஸ்ட்டாக இன்டர்வியூ பண்ணிக்காங்க. அதில் வந்து சார் இது மாதிரி எஃப் ஒன்று, அப்புறம் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரி சீரீஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டாடப்படுது. இந்த மாதிரி படங்களை நடிக்கணும்னு ஆசை இருக்கா, நீங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படின்னா சொல்லிக்காருன்னா, ஒய் not, ஏன் நடிக்கக்கூடாது, கண்டிப்பாக நடிப்பேன், நானே ஒரு ரேசர் தானே. அது மட்டும் கிடையாது, என்னுடைய படங்களோட ஸ்டண்ட்டு காட்சிகளில் நானே தான் ஸ்டண்ட்டு பண்ணுறேன், டூப்பெல்லாம் பண்ணுறதே இல்லை அப்படி மாதிரி சொல்லிட்டாரு. சார் நல்ல விஷயம் தாண்டே அப்படின்னு பார்க்கா அஜித்தோட ஹேட்ரஸாக ஒரு வேலை பண்ணாங்க. என்ன அப்படின்னா, மங்காத்தால அந்த மிகப்பெரிய சேசிங் இருக்குது தெரியுமா இன்ட்ரோல் பிளாக்ல. ஸோ அந்த சேசிங்கை தல அஜித் பண்ண கிடையாது, வேறு இருவர் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவையும் இப்போ நெட்டில் விடுறாங்க. குறிப்பாக அஜித்துக்கு டூ போட்ட ஒருத்தர் வந்து அஜித் தோள் மேலே கை போட்டு, அதாவது அஜித் வந்து அவர் மேலே தோள் மேலே கை போட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் ஒரே மாதிரி காஸ்டியூமில் இருக்கிறத அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஸ்டில்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாமே, அஜித் சார் இப்படி ஏன் சார் பச்சை போய் பேசுகிறீங்க, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மாதிரியான சீரீஸ் நடிப்பீங்கன்னா தாராளமாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்திக்க வேண்டியதானே. ஆனால் இப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய பொய் சொல்லணும்? இப்போது நெட்டெல்லாம் வந்துருச்சு, உலகத்தில் எல்லாரும் எல்லா விஷயத்தையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்த்துக்கலாம் இல்லைங்க சார் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அஜித்து மங்காத்தா படத்தில் அந்த சேசிங் காட்சியில் டூ போட்டார் அப்படிங்கிறத நம்புறீங்களா? அந்த ஃபோட்டோஸுக்கான அர்த்தம் என்ன? இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.